Hi guys, welcome to Kavin Rabbit Farm. நம்ம இந்த வீடியோவில் நம்ம கருப்பு ராட்சசன் நம்ம ஃபார்மில் குட்டி போட்டிருக்காங்க. மொத்தம் மூணு குட்டி போட்டிருக்கு. ஒன்று ஒயிட் ஜெயிண்ட்டு, ரெண்டு பிளாக்கில் வருது. கருப்பு ராட்சசன்னாக்கா பிளாக் ஜெயிண்ட்டு இங்கிலீஷில். நம்ம பிளாக் ஜெயிண்ட் மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் அது தமிழில் கருப்பு ராட்சசன் வருது கூகுள் டிரான்ஸ்லேட்டரில். அதுக்கு தான் அது அப்படி சொன்னேன். நல்லா இருக்குது குட்டிங்க எல்லாம். நைட்டு பார்க்கும்போதே அது கூண்டு கட்டின்னு இருந்துச்சு, முடியெல்லாம் பிச்சு வச்சிருந்துச்சு. அது எப்படியும் ஒரு காலையில் போட்டுருன்னு நினச்சேன். ஆனால் காலையில் ஒரு 9:10க்கு தான் போட்டுச்சு. 9 மணி 9:15க்கு கரெக்டாக போட்டுச்சு. நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. மூணு குட்டி நல்லா சூப்பராக சைஸில் இருக்குது. ஆனால் நான் இதுக்கிட்ட ஒரு அஞ்சு குட்டினாவது எதிர்பார்த்தேன். ஆனால் மூணு குட்டி போட்டிருக்கு. பரவாயில்ல, அதுவும் நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. அஞ்சு குட்டி போட்டு ரெண்டு கம்மியாகிறத விட இது போல் போட்டால் கூட ஓகே. இதுவும் நல்லா வளர்த்து கொண்டு வந்துச்சுன்னா போதும். Thank you for வாட்சிங்.